செல்ல குழந்தையே, நீ மனதில் நினைத்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்திலே ஒரு உண்மையை சொல்வதற்காக உன் அம்மா வராகி என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லிவிடுகின்றேன். என் மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீ இதனை கேட்கே வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் நீ கேட்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் உனக்கு எந்த ஒரு பலனையும் கொடுக்கப் போவது கிடையாது. இதை நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, நீ உன் மனதிற்குள் எந்த எண்ணத்தை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறாய் என்பதையும் உன் அம்மா இப்போது சொல்லிவிடப் போகின்றேன். நான் தான் எப்போதும் எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறோமே என்று இந்த விஷயத்தை நாம் இந்த அப்பா இப்போது நம்மிடத்தில் சொல்லப் போகின்றார். என் குழந்தையே, நீ நினைத்திருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தை, முதலில் உன்னிடத்தில் இருக்கின்ற மிக பெரிய தவறுதான் எல்லாவற்றையும் உன் மனதில் போட்டு எப்போதும் குழம்பிக் கொண்டு எதையாவது ஒன்று நினைத்து கொண்டு ஓய்வில்லாமல் நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையானது ஒவ்வொரு நாளையும் கடந்து வரும்போது எதற்கோ எங்கேயோ ஒரு சிந்தனையாக நின்று விடுகின்றது. எதற்காக இந்த இரவு வருகிறது? எதற்காக நாம் இப்போது இப்படி ஒவ்வொரு நாளையும் கடந்து கொண்டு வருகின்றோம் என்று எப்போதும் ஒரு நம்பிக்கை இல்லாத பார்வையோடு தான் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நிமிடம் இந்த நாளை நமக்கானது, இந்த இரவு நம்முடைய ஓய்வானது என்று நீ சிந்தித்து பார்ப்பாயானால் நிச்சயமாக உனக்கு உன் மனதில் மிக பெரிய நம்பிக்கை பிறந்துவிடும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு மனவேதனையில் உன் மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் உருவாக்கி கொண்டு நிம்மதி இல்லாமல் இருக்கின்றாய். உன்னுடைய சிந்தனைகள் தான் உனக்கு கண்ணீரையும் வர வைக்கின்றது. அதற்கு உன்னிடத்தில் தீர்வு கிடைக்கிறதா? அதற்கு உன்னிடத்தில் தீர்வு இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. ஏதாவது ஒரு தீர்வு கிடைத்துவிட்டால் போதும், வாழ்க்கையில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்து விடலாம் என்று நீயும் நினைத்து கொண்டுதான் இருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு பொழுதையும் கடந்து வரும்போது உன்னுடைய மனது ஏதோ ஒரு விஷயத்தை சுமந்து கொண்டே வருகின்றது. அதை உன்னால் முழுமையாக இறக்கி வைக்க முடியவில்லை. இறக்கி வைக்க நினைத்தால் கூட அந்த பிரச்சனையானது உன்னை உதித்து விடுவதாக இல்லை. எந்த சூழ்நிலைகளெல்லாம் சந்தித்து பல கஷ்டங்களை எல்லாம் தாண்டி என் பிள்ளை வேதனையெல்லாம் அடக்க முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது நடந்து விடாதா? நாம் வாழ்க்கை நாம் நினைத்தது போல நல்லபடியாக மாறிவிடாதா? யாரேனும் ஒருவர் நமக்கு உக்கிரமாக நீட்டி நல்ல விஷயம் உதவி செய்து விட மாட்டார்களா? ஒருவேளை உதவிகளை செய்யாவிட்டாலும் கூட நாம் கண்ணீராவது துடைக்க மாட்டார்களா? ஆறுதலாக நல்ல வார்த்தைகளை கூறிவிட மாட்டார்களா என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த ஒரு விஷயம் நமக்கு வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்றால் போதும், எல்லாமே நமக்கு நடந்து விட்டதாக மாறிவிடுமே. அந்த ஒன்றுதானே இத்தனை மன போராட்டங்கள் நமக்குள்ளே நடந்து கொண்டிருக்கின்றது என்று என் பிள்ளை நீயும் யோசிக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, எந்த நேரம் இப்படியே ஏதோ ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்கின்றது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய துணையின் நடவடிக்கை பற்றி, உன்னுடைய துணையின் நடவடிக்கைகள் உனக்கு சிறிதளவு மனக்கசப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. நீ ஒன்று அவரிடத்தில் சொன்னால் அவர்கள் அதற்கு வேறொரு பதிலையும் சொல்லிவிடுகிறார்கள். சில விஷயங்களை எல்லாம் உன்னால் நம்ப முடியாமல் நீ தவிர்க்கவும் செய்கின்றாய். நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் செய்கிறாய் என்பது உனக்கு நன்றாக தெரிகின்றது. ஆனால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் அல்லவா? அப்படி என்றவுடன் எந்த நேரத்திலும் பாதிக்கிறது அல்லவா? நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கை நடக்காமல் போய்விடுமா? நம்முடைய எதிர்காலம் நாம் நினைத்தது போல சென்று விடுமா? நாம் எதிர்காலம் நம் வாழ்க்கை நினைத்தது போல அமையாமல் சென்று விடுமோ? யாருக்காக இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அவர்களுக்கே என்னுடைய உணர்வுகள் எல்லாம் புரியவில்லையே என்றால் நான் எப்படி நிம்மதியாக இருப்பது என்று புரியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, வேதனையை உன் அப்பா உனக்கு தெளிவாக்கி கொடுக்கின்றேன். யாரும் சிந்திக்காமல் இருக்க முடியும், ஆனால் தன்னுடைய வாழ்க்கை துணை நடவடிக்கைகளை பற்றியும் தன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் யாராலும் சிந்திக்காமல் இருக்க முடியாதல்லவா? ஒருவேளை நாம் சிந்திக்காமல் கண்டும் காணாமல் விட்டுவிட்டோமானால் அது ஒரு மிகப்பெரிய தவறை நம் வாழ்க்கையில் நிகழ்த்திவிடும் அல்லவா? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன்னுடைய எதிர்காலத்திற்காக ஒரு நல்ல விஷயத்தை நீயாக தொடங்கும் போது அதற்கும் அவர்களே வந்து முட்டுக்கட்டையாக நிற்கின்றார்கள் என்று நீ மிகவும் வருந்துகின்றாய் அல்லவா?
இது போன்று ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களே இதையெல்லாம் செய்யும் போது என் பிள்ளைக்கு அதிகமாக மனவேதனை தான் ஏற்படுகின்றது. அதையெல்லாம் நினைத்து நினைத்து இப்படியே இந்த வாழ்க்கையை நாம் எத்தனை நாட்கள் புரிதல் இல்லாமல் வாழப்போகிறோம் என்று எண்ணமும் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே உன்னுடைய எதிர்காலத்தை நல்லபடியாக மாற்ற வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தானே. ஆனால் இதை யாருமே புரிந்து கொள்ள மாட்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா நம்முடைய எண்ணங்கள் நாளைதான் சரியாகும், அடுத்த நாள் தான் சரியாகும் என்று நீயோ நாட்களை கடத்தி கொண்டுதான் வருகிறாய் என்று உன்னிடம் சொல்கின்றேன். ஆனால் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களாதான் உனக்கு தொடர்ந்து கொண்டே வருகின்றது. நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எப்போது நிறைவேறும் என்று என் பிள்ளை நீ அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். பெரிதாக பொன்னும் பொருளும் அடைய வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அப்படி என்றாலும் மனதிலே நிம்மதி இல்லை. நிம்மதி வேண்டும், குடும்பத்தில் சந்தோஷம் வேண்டும், மற்றவர்கள் முன்னிலையில் கௌரவமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம்தான் உன்னிடத்தில் அதிகமாக வந்து வந்து போய்கொண்டிருக்கின்றது. அதுவே உனக்கு வைராக்கியமாகவும் இருக்கின்றது. உன்னோடு இருக்கின்ற அந்த எண்ணங்கள் உன்னோட துணைக்கு மட்டும்தான் என்று நீ வேதனைப்படுகின்றாய். உன்னுடைய எத்தனையோ முயற்சிகளையும் உன்னுடைய உழைப்பையும் நீ கொடுப்பதற்கு தயாராக இருக்கும் போது கூட அதையெல்லாம் அவர்களால் மிகவும் சாதாரணமாக எடுத்து கொண்டு வந்து சென்று விடுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த அம்மாவிடமிருந்து உன்னுடைய குறைகளை எல்லாம் என்னிடத்தில் கூறுகின்றாய் அல்லவா? அதை முதலில் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் நீ திருத்திக் கொள்ள வேண்டும். நான் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்க போகிறேன். நான் எப்போதும் உன்னை இந்த சோதனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அனைத்து வழிகளையும் உனக்கு காட்டிவிடத்தான் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய உணர்வுகளை உன் வாழ்க்கை துணையானது புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் பிறக்கத்தான் செய்ய போகின்றது. ஆனால் உனக்கு அதுபோல இனி உனக்கான நல்ல காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய மேலான பிரச்சனைகளும் உன்னுடைய நல்ல எண்ணங்கள் உன்னுடைய எதிர்கால திட்டங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது.
அதனால் என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முயற்சிகளானது உனக்கு நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னுடைய முயற்சிகளை தடுக்க வேண்டும் என்று எதிர்மறையான வார்த்தைகளை கூறிக்கொண்டே இருப்பார்கள். அதையெல்லாம் நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டால் நாளை உன்னுடைய வாழ்க்கையானது நடுதெருவில் தான் வந்து நிற்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் போட்டிகள் நிறைந்த காலம். இந்த காலத்தில் நாம் அன்றாட தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து நமக்கென்று சில பொன்னையும் பொருளையும் சேமித்து வைக்க வேண்டும். அப்படி என்றால் அதற்கு சரியான திட்டமிடல் வேண்டுமல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் எண்ணங்கள் எல்லாம் சரியானதாக இருந்து இத்தனை நாட்களும் உன்னுடைய எண்ணங்கள் சரியில்லாமல் புரியாமல் நீ உதாசனப்படுத்தியவர்கள் எல்லாரையும் இனி உன்னை மெதுவாக பேசப் போகிறார்கள். உன்னை போல இருக்க வேண்டும் என்று உன்னை பாராட்டவும் புகழவும் போகின்றார்கள். அது மட்டுமல்ல என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை நீ முன்னேற்றம் செய்ய எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய துணையும் நடவடிக்கைகள் மற்றவைகள் உனக்கு கொடுத்தாலும் இந்த கருத்தை ஒத்து போகும்படி சில காரியங்களை நீ செய்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் ஒரு நல்ல விஷயத்தை நான் சொல்லும் போது அவ்வளவு எளிதாக யாருமே புரிந்து கொள்ளப் போவதில்லை. அது தாமதமாகத்தான் சில பேருக்கு புரியும். அதே போல அவர்கள் உன் பக்கம் கொண்டு வருவதற்கான சூழ்நிலைகளையும் இனி உனக்கு உருவாக்கி கொடுக்க போகிறேன். இனி உன் வாழ்க்கையை நீ நினைக்கின்ற அனைத்தும் ஒவ்வொன்றாக நிச்சயமாக நடக்கப் போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையை மிக அழகானதாக உன் கைகளில் கொடுக்கத்தான் போகின்றேன். என் செல்ல குழந்தையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த அம்மா உனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பேன். யாருடைய வார்த்தைகளுக்கும் யாருடைய செயல்களுக்கும் இதற்கு முன்பு உனக்கு காயங்களை கொடுத்ததோ வேதனைகளை உண்டாக்கியதோ அதுவெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் மாறப்போகின்றது. இதற்காகவா நான் இத்தனை சோதனைகளை சந்தித்தேன், இதற்காகவா இத்தனை கஷ்டப்பட்டேன் என்று நீயாகவே உன்னுடைய செயலை ஆச்சரியப்பட்டு வெற்றியடைய போகின்றாய். உனக்கான வெற்றியானது உன்னுடைய முதல் முயற்சியே கிடைக்கப் போகின்றது. அது மட்டுமல்ல, உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் இன்னும் உனக்கு அதிகமாகத்தான் இருக்கப் போகின்றது. வாழ்க்கையின் குறிக்கோளை நாம் அடைந்துவிட்ட பிறகு நம்முடைய அடுத்த குறிக்கோளானது நீண்டு கொண்டே இருந்து செல்லும் அல்லவா? அதேபோல் நீ அடைய நினைக்கின்ற லட்சியங்கள் அனைத்தும் மிக விரைவாகவே அடைந்து மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் உச்சத்தை காணப்போகின்றாய். அதற்கான நல்ல செயலானது இன்றிலிருந்து உனக்கு தொடங்கப் போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய போகின்ற அனைத்து காரியங்களும் உனக்கு நேர்மறையான எண்ணங்களோடு மிக பெரிய வெற்றியை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு தலைகீழாக மாறப்போகிறது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. யாருக்கும் கிடைக்காத மன நிம்மதியானது உனக்கு செல்வத்தோடு புகழோடு கிடைக்கப் போகின்றது. என் செல்ல குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் எத்தனையோ பேரை கடந்து வந்திருக்கலாம். சிலருக்கு செல்வம் இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது. சிலருக்கு நிம்மதி இருக்கும், ஆனால் செல்வம் இருக்காது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உனக்கு ஏதேனும் உடல்நிலை குறைபாடு இருந்தாலும் அதுவெல்லாம் சரியாக போகிறது. உனக்கு அனைத்து செல்வ வளங்களையும் இந்த வராகி அம்மா நான் வணங்குவேன். இந்த அம்மாவின் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். இனி மன நிம்மதியோடு நீ என்றென்றும் வாழ்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.